ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் புதன்கிழமை நடைபெற்ற சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் பாபா தலையில் வச்சுருந்த அந்த பூவை பாருங்கள். இந்த பூவை விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அவ்வளோ அழகாக அந்த பூ தான் தலையை அசைச்சு போட்ட மாதிரி பாபா போட்டிருப்பார். அந்த நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறீங்க. ஒரு முறை இல்லை, இரண்டு முறை. ஒரு பூ வந்து ஆர்ச்சிலேருந்து பூ விழும். அந்த கண்கொள்ளா காட்சியும் பாருங்களேன். பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். கவலைப்பட வேண்டாம் சாய்ராம். பாபாவோட பாபா இங்கே உயிரோட்டமாக இருப்பார், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது துவாரகமாயின்றது பாபா வாழ்ந்த இடம். இந்த துவாரகமாயில் பாபா உயிரோட்டமாக இருக்கிறார். அதனால தான் தாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையுமே பாபா பார்த்து கொண்டு இருக்கிறார். நம்ம ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு வேண்டிய சில பூஜைகள்லாம் செஞ்சு நான் ரெடி பண்ணினே இருந்தோம். தலையில் பூ வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூ உண்மையிலே விழுறதுக்கு அந்த வாய்ப்பே இல்லை. இது ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா புதன்கிழமை ஆரத்தி லிங்க்கு நான் கீழே தரேன், போய் பாருங்கள். அது ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் ஆரத்தி நடந்த அன்றைக்கி ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அவ்வளோ அழகாக பாபா தலையிலிருந்து அந்த பூவை உழுந்து தான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை மீண்டும் மீண்டும் அங்கே நிரூபிச்சிருக்கிறார். உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் பாபா. நம்மளோட நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்கிறார். உண்மையிலே மிகப்பெரிய அற்புதமான குரு சொல்வல, குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கிறார்ல. சத்தியமாக இந்த கலியுகத்தில் வாழும் தெய்வமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அப்பா நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இது வச்சு ஒரு அஞ்சு மணிக்கு வச்சோம். நம்ம பூஜை ஆறே காலுக்கு தான் ஆரம்பிப்போம். அவ்வளோ நேரம் வரைக்கும் தலையில் அந்த பூ இருந்தது ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. நான் ஆரத்திக்கு தயாராகிட்டேன்டான்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பூவை போட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். உண்மையிலே மிகப்பெரிய குரு நமக்கு கிடச்சிருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுறோம் சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கணும். இப்போ பாருங்கள், அவர் தலையிலேருந்து அவ்வளோ அழகாக பொறுமையாக பூ எவ்வளோ அழகாக தத்ரூபமாக கீழே போட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணார். ஆனால் ஆக்சுவலாக இதை மட்டுமே இல்லை, அன்றைக்கி ரெண்டு முறை பண்ணுறாரு. ஆரத்தி காட்டும் போது அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. பல முறை ஆட்சியிலேருந்து பூ விழுந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆட்சிக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அந்த ஆட்சியில் நாம் ஆரத்தி முடிச்சுட்டு நான் வந்தவொடனே என் மனைவி போய் ஆரத்தி காட்ட போகிறாங்க. அப்போ உண்மையிலே அந்த பூ அவ்வளோ தத்ரூபமாக கீழே விழுந்து அந்த ஆட்சியிலேருந்து உட்கார்ந்து இருந்தவங்களாம் ஆர் ஆரத்திக்கு வந்து உட்காந்துருந்தவங்களாம் மெய் சிலிர்த்து போனாங்க. சாய்ராம், நான் உயிரோடு இருக்கிறேன்டா, நான் வாழும் தெய்வமாக இருக்கிறேன் என்பதை பாபா மீண்டும் மீண்டும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே உங்களுடைய பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினந்தோறும் மாலை ஆறு மணிக்கு இங்கே நாம் பிரார்த்தனை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எவ்வளோ அழகாக அந்த பூ உழுது பாருங்களேன். தத்ரூபமாக யாரோ தள்ளி விட்டா மாதிரி உழுது அது. உண்மையிலேயே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நாம் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். உங்களுடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். ஓம்.